உண்மையிலேயே நம்ம சுதந்திரம் பிரிட்டிஷ்காரங்க கிட்ட இருந்து வாங்கி அரசியல்வாதிங்க கிட்ட கொடுத்துருக்கோம்.
உங்களில் யார் அடுத்த நைனா? இது ராயபுரத்தின் செல்ல நைனாக்கான தேடல். பொருளோட வாங்க, பொண்ணோட போங்க. இப்ப பாத்தீங்கன்னா நம்மளோட கண்டஸ்டன்ட் எல்லாருமே லாரி லாரியா வந்திருக்காங்க. வெளியூர் ரவுடிங்க எல்லாருமே கத்தி கடப்பாரை எல்லாத்தையுமே எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க.
எவனாவது நமது தெய்வத்தையோ இந்து தர்மத்தையோ பேசினால் அவனை கொலை செய்வதற்கு நாம் கூட தயாராக இருக்க வேண்டும்.
ஒரு புறம்போக்கு.
பிராமணர்களை எதிர்த்து ஒருத்தன் பேசுறான்னா அவன் இந்து தர்மத்தை எதிர்த்து பேசுகிறான்னு அர்த்தம்.
எல்லாருமே ரொம்ப ஆர்வத்தோட கத்திட்டு இருக்காங்க. நம்ம கண்டஸ்டன்ட பாப்போம், நைனா ஆவறதுக்கான குவாலிஃபிகேஷன் என்னன்னு கேட்போம்.
இதுக்காக நீதிமன்ற தீர்ப்பை அவமதிப்பது மட்டுமல்ல, நீதிபதியை எவ்வளவு தரக்குறைவா விமர்சிக்கிறீங்க.
என்னங்க ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்களும் ஹெச் ராஜா அவர்களும் விமர்சிக்காததா?
இப்ப நம்ம நைனோட ஆடிஷனை பாப்போம். ஓகே, இப்படிக்கு ஒண்டி புலி.
ஃபர்ஸ்ட் கண்டஸ்டன்ட்
ராஜா, மெர்சல் ராஜா, எந்த மேரி அந்த மேரி.
தொன்று தொட்டு இந்துக்கள் கோவிலுக்காக செத்துக்கிட்டு தாண்டா இருக்காங்க. ஆனா உன்ன மாதிரி நாஸ்திங்க இனிமே உயிரோட இருக்க கூடாது.
அவனால நல்லூர்ல இருந்து ஒரு புல்ல கூட புடுங்க முடியாதுன்னு சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
நான் கேட்கிறேன், நீதிமன்ற தீர்ப்பை மதிக்காத உங்க மதுரை கமிஷனர், மதுரை கலெக்டர் போட்ட ஆர்டர் என் காலில் போடுற செருப்புக்கு கேவலமானது.
இவன் நான் முன்னாடி கூனி குறுகி நிக்கணும்னு சொல்றான். அவன் என்ன சரிசமமா உட்கார வச்சு சாப்பிட்டுன்னு சொல்றான். இவன் என்ன மிதிக்கிறான், அவன் எனக்கு மறுவாதை கொடுக்குறான். அந்த மறுவாதை தான் எனக்கு சுதந்திரம்.
You are district magistrate?
Yes.
Government order is superior or High Court order is superior?
High Court order is superior, sir.
Then implement.
ஹைகோர்ட்டாவது மயிலாவது இன்னைக்கு புழல் யாரு கைது பண்ணிருக்கு?
ஹைகோர்ட்டினுடைய ஆர்டரை தமிழ்நாடு அரசாங்கமும் தமிழ்நாடுனுடைய காவல்துறையும் மதிக்காம
அந்த 80 கிலோ எருமை கண்டிப்பா என் கையில மாட்டுவான்.
சுப்ரீம் கோர்ட்ல பாத்தீங்கன்னா 36% பிராமின் ஜட்ஜஸ் தான் இருக்கிறாங்க Supreme Court, which is a shame.
ஏன்னா என்ன ராஜாவை என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. இந்த வண்டியில ஏற மாட்டேன் நான். இது என்ன நாய் ஏத்துற வண்டி?
ஒரு மனுஷனை கொன்னா எதிர்த்து கேள்வி கேட்க எந்த நாயும் வராதுங்கிற தைரியம் உங்களுக்கு எங்க இருந்து வந்தது? அந்த தைரியம் தான், அந்த நம்பிக்கை தான் Your Honor இந்த நாட்டோட அரசியல்.
இப்படி படிச்ச பசங்க எல்லாம் வேணான்னு ஓடி ஓடித்தாயா நம்ம நாடே நாசமா போச்சு.
இந்த நாடு நல்லா இருக்கணும்னு உழைக்கிற ஒவ்வொரு தொழிலாளிக்கும் எல்லாத்தையும் கட்டிக்க உரிமை இருக்கு.
ஆனா எவ்வளவுதான் ஊமையா இருந்தாலும், எந்த சுரங்கத்தில் அடைச்சு வச்சிருந்தாலும் கண்டிப்பா கேள்வி கேட்கதான் செய்வாங்க. அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. ஏன்னா இந்த நாடு ஒருத்தனுக்கும் அவ அப்பன் வீட்டு சொத்து இல்ல.